வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் நம்ம வீட்டில் நமக்கு பிடிச்சவங்க யாராச்சும் இறந்துருப்பாங்க இல்லைங்களா? இல்லை அவங்களுடைய பொருளை நம்ம அனுதினமும் பயன்படுத்தி வந்துகிட்டே இருப்போம். அப்படி இறந்தவர்களோட இந்த 3 பொருட்களை மட்டும் ஒருபோதும் எடுக்கவே கூடாது. அது என்னன்றது இந்த பதிவில் பார்க்கலாங்களா? குடும்பத்தில் உள்ள ஒருவர் இறந்த பிறகு கடைபிடிக்க வேண்டிய சாஸ்திர சம்பிரதாயங்கள் நம்மளுடைய சாஸ்திரத்தில் நிறைய வழிமுறைகள் இருக்குது. குறிப்பாக இறந்தவர்கள் பயன்படுத்திய படுக்கை, அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள், அவர்களுக்கு விருப்பமான பொருட்கள் வீட்டிலேருந்து அப்புறப்படுத்திடுவாங்க. ஆனால் சிலர் இறந்தவங்க வீட்டில் நினைவாக அதை வச்சுட்டே இருப்போம் இல்லைங்களா? இறந்தவர்களின் பொருட்களை நம்ம வீட்டில் வைக்கிறதுன்றது குடும்பத்தில் சிலர் வந்து அதை வந்து பயன்படுத்துவாங்க. இருந்தாலும் அவற்றில் கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாத சில பொருட்கள் இருக்குது. அது என்னன்றதை தெளிவாக அந்த பதிவில் பார்க்கலாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க நம்மளுக்கு இருந்தாலும் இப்போ நம்ம நார்மலாக ஒரு மனுஷன் இருக்கோன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப ஒரு புடவை ரொம்ப பிடிக்கும் சரிங்களா? டக்குன்னு அதை வந்து யாருன்னா எடுத்துன்னு போயிட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? உங்களுக்கு பிடிச்ச பொருளை யாருன்னா எடுத்து போயிட்டா எப்படி இருக்கும் உங்களுக்கு மனசு கஷ்டமாக? இது வந்து நம்ம உயிரோடு இருக்கும்போது நம்மளுக்கு இருக்கிற விஷயங்கள். ஆனால் இறந்து போன ஒருவர் பயன்படுத்திய பொருட்களை மற்றவர்கள் பயன்படுத்தக்கூடாது. இது தீய விளைவுகளை ஏற்படுத்தும் என சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. ஒருவர் பல காலமாக அல்லது பிரியமாக பயன்படுத்திய பொருளை அவருடைய கர்மா, அவரோட உடல் உள்ள ஆற்றல்கள், அவர்களிடம் இருக்கும் தீய விஷயங்கள் எல்லாம் ஒட்டிட்டு இருக்குமா. அவங்க பயன்படுத்திய பொருட்கள் தீய சக்தியில் இருக்கும் தன்மை கொண்டவன் என சொல்லப்படுது. இதனால இறந்தவர்கள் பயன்படுத்திய ஒரு சில பொருட்களை உயிருடன் இருப்பவர்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லுது. அதை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்றப்போ அதீதமான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுத்தும்ன்றது சொல்லப்படுது. அந்த வகையில் முதல் விஷயம், இறந்தவர்களோட மிகவும் முக்கியமான ஆடைகள் இருக்கும் இல்லைங்களா? அவங்க ரொட்டீனாக அந்த ஆடை எப்பவுமே அவங்க போட்டுகிட்டே இருப்பாங்க அப்படின்றத யூஸ் பண்ணக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்க எப்பவுமே அந்த ஆடை போட்டுகிட்டே இருப்பாங்க. இறந்தவர்கள் அணிந்திருந்த இல்லை பயன்படுத்திய உடைகள் அதை தவிர்த்துக்கணும். அவங்கள உடலில் இருந்த கர்மா, ஆறாவில் இருக்க ஆற்றல் உள்ளிட்ட அதில் ஈர்த்துக்கு அப்படி இருக்கும். இறந்தவங்களோட உணர்ச்சிகள், கர்மா அதெல்லாம் அதில் அந்த ஆடைகள் உறிஞ்சு வச்சிருக்கும், எதிர்மறையாக மாறி இருக்கும். அந்த உயிருடன் இருப்பவர் அணியும் போது அது அவங்களோட வாழ்க்கையில போக்கே மாற்றி விட்டுரும். எண்ணங்கள், செயல்கள் அனைத்தும் மாறிடும். அதனால இறந்தவர்களோட உடைகளை பிறருக்கு தானமாக அழிச்சு விடுறது, அப்புறப்படுத்தி விடுறது சாஸ்திரமாக கடைபிடிக்கப்படுது. இறந்தவர்களோட ஆன்மா அந்த உலகிலிருந்து விடுபடுவதற்காக அவங்களுடைய ஆடைகளை எரிக்கிற பழக்கமும் இருக்குது. ஆனால் உங்களுக்கு அப்படிலாம் பண்ணுறதுக்கு மனசு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் பயன்படுத்தாத மட்டும் இருங்க. குறைந்தபட்சம் ஒரு வருஷத்துக்காச்சும் பயன்படுத்தாமல் இருக்கணும். முக்கியமாக அவங்க அன்றாடம் பயன்படுத்திய பொருளை பயன்படுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப பிடிச்ச பொருளும் பயன்படுத்தக்கூடாது. ஒரு சில பொருள் வந்து அவங்க யூஸ் பண்ணாமல் வச்சுருப்பாங்க இல்லையா, அதை அவங்க பாதத்தில் வச்சு வணங்கிட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்திக்கோங்க. ரெண்டாவது, இறந்தவர்களோட கை கடிகாரத்தை உடன் வைத்திருப்பதையோ அல்லது அணிவதையோ தவிர்க்கணும். நிச்சயமாக கடிகாரம்ன்றது உணர்ச்சி கர்மாக்களை சேமித்து வைக்கிற ஒரு இடமா சொல்லப்படுது. இது தேவையற்ற ஆற்றலையும் தனக்குள்ளே வச்சிருக்கும். இது இறந்தவர்கள் நினைவாக கூட வச்சிருக்கலாம். ஆனால் அது குடும்பத்தில் இருக்கிறவங்க நல்வாழ்வையும் உணர்வுகளையும் பாதிக்கும். தானமாக அளிக்குது. ஓடுற நீர்களை விடுறதுன்றது வந்து அந்த ஆத்மாவுக்கு விடுதலை அளிக்கிறது. அதனால தயவு செஞ்சு ஓடும் கடிகாரத்தை, வாட்சை நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாவது, முன்னோர்கள் அவங்களுக்கு சொந்தமான செருப்புகளை அணியதை தவிர்க்கணும். அவங்களுடைய கருமவினை ஆற்றல் சுமக்கும் பொருளாக அது பார்க்கப்படுது. செருப்பு அப்படின்றது ஒரு தனிப்பட்ட நெருக்கமான ஒரு பொருளாக பார்க்கப்படுது. அது அணிபவர்களோட ஆன்மாவோட தொடர்புடையதாக கருதப்படுது. இது மற்றவங்களோட அணியும் போது எதிர்மறை ஆற்றலை உண்டு பண்ணுங்க, வாழ்க்கையை பாதிக்கும். இதை நீங்கள் அப்புறப்படுத்துங்க, இல்லை பயன்படுத்தாமல் வச்சுக்கோங்க. டப்புன்னு எடுத்து பயன்படுத்தக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி அவங்க ரெகுலராக ஒரு தட்டில் சாப்பிட்ருப்பாங்க, ஒரு டம்ளரில் தண்ணி குடிச்சிருப்பாங்க, அந்த பாத்திரங்களை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்த பொருட்களை நம்முடைய முன்னோர்களின் எஞ்சிய உணர்ச்சிகள்னு சொல்லுவோம். அது வந்து பயன்படுத்துறதால குடும்பத்தில் அமைதி கெடும், உறவுகள் பாதிக்கப்படும், வீட்டில் வந்து அடுத்தடுத்து பிரச்சனைகள், வறுமைகள் மாதிரி வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி நம்முடைய முன்னோர்கள் வழிபட்ட சுவாமி சிலைகள், ஆன்மீக நூல்கள், அவங்களுக்கு சொந்தமான தாலி, தனிப்பட்ட பாரம்பரிய பொருட்கள் ஆகிய ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. அவைகள் புனித ஆற்றலான கொண்டிருக்கும். ஆனால் இதை நீங்கள் தவறான பாதையிலும் பயன்படுத்த வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக தாய்மார்கள் இருந்தாங்கன்றப்ப அவங்களுடைய தாலி உருக்கள் அதெல்லாம் மகள் இருந்தால் கூட எடுத்துக்கக்கூடாது, மருமகளும் எடுத்துக்கக்கூடாது, மகன் மட்டும்தான் எடுத்துக்கணும். மெட்டி அது எல்லாமே மகனுக்கு மெட்டியை நீர்நிலையில் விட்டுறணும். தாலி உருக்களை அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது, உருக்கி எக்ஸ்ட்ரா அதில் தங்கம் போட்டு பயன்படுத்தணும். அதை எடுத்து மற்றவங்க அப்படியே எடுத்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. இதெல்லாம் வந்து நேர்மறை ஆற்றல்களை வந்து உண்டு பண்ணி விட்டுரும். இந்த தவறுகள்லாம் செய்யவே கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஒரு சில விஷயங்களை தொடர்ந்து செய்யும் பொழுது நமக்கு நல்லது நடக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்கள் தொடர்ந்து நம்ம செஞ்சு கொண்டு இருக்கும்பொழுது நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் மட்டும் தான் நடக்கும். அதனால் அவங்க பயன்படுத்திய நகைகளை அப்படியே பயன்படுத்தாமல் பாலில், மஞ்சளில் நல்லா கொஞ்ச நேரம் ஊற வச்சு சாமி படத்தில் வச்சு, முக்கியமாக நீங்கள் அவங்களுடைய உடைகளை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்றப்போ அவங்கக்கிட்ட வச்சு கொஞ்ச நேரம் வழிபாடு பண்ணிட்டு அவங்களுக்கு திருப்தியாக ஒரு 2-3 மணி நேரம் அவங்க பாதத்தில் வச்சுட்டு மறுநாள் கூட எடுத்து போட்டுக்கோங்க, சரிங்களா? உடனே டப்பு டப்புன்னு எதையும் பண்ணக்கூடாது. அது அவங்க பயன்படுத்துகிற பொருள் இல்லையா? உங்கள் பொருளை எப்படி உங்களுக்கு எடுத்தால் கோவம் வருமோ அதே மாதிரி அவங்க பொருளை அவங்களுக்கும் எடுத்தால் கோவம் வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அது இறந்த இதுவாக இருந்தாலும் உயிரோடு இருக்கவங்களா இருந்தாலும் இதெல்லாம் பண்ணவே கூடாது. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.